கவலைப்படல, அரசு ஊழியர் எந்த கவலைப்படல, பெரிய பெரிய கார்பரேட் முதலாளி இதை பற்றி கவலைப்படல. ஆனா ஏழைப்பாளைங்க தான் நம்ம என்ன செய்வாங்க என்ன செய்வாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதான் ஐயா சொன்னார், பட்டக்கடை நீங்க இந்த நதிநீர் இணைப்புன்னா நாங்கள் 2020ல பயங்கரமான ஒரு போராட்டம் பண்ணி ஓட்டு போடுறதுக்கு நாங்கள் தயாராக ஓட்டு போட தயாராக இருந்தோம். ஓட்டு போடலை, சரிதானா? இணைச்சே ஆகணும் கண்டிப்பாக. இது நான் பல தடவை சொல்லியிருக்கேன். நதிநீர் இணைப்பு பல தடவை 58ல காமராஜர் ஒரு திட்டம், உனக்கு எம்ஜிஆர் ஒரு திட்டம், ஜெயலலிதா எம்ஜிஆர் 390 கோடி ரூபா ஒதுக்கியிருக்காரு. எதுக்கு? காவேரி ஆற்று இணைப்புக்கு. ரெண்டாவது அதை பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா 1137 கோடி ரூபா ஒதுக்கியிருக்குது. இதெல்லாம் கொண்டு வந்து கிடப்பில் தான் போட்டாங்க. திட்டம் ஒன்றும் நிறைவேறல. சும்மா ஃபார்மாலிட்டிக்காக ஓட்டு வாங்குறதுக்காக போடுற திட்டம். அதனால இந்த மக்கள் என்ன செய்யணும்னா, இந்த விவசாயி தான் நம்ம நாட்டுடைய முதுகெலும்பு. விவசாயிகள் நம்ம பழமொழி சொல்றாங்க, விவசாயி சேத்துல கை வச்சாதான் நம்ம சோத்துல கை வைப்போங்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் அரசியல்வாதிக்கும் அதிகாரிக்கு எந்த கவலையும் இல்லை. நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால், ஒரு காசு கொடுத்தா ஓட்டு போடுறாங்க, வாய்ப்பா நம்ம கோடி கோடியை கொண்டாடிக்கிறோம். ரெண்டாவது இந்திரா காந்தி ஒரு சட்டம் கொண்டாந்து 20 அம்ச திட்டம், ஏன்னா உத்தரவு சட்டம், தேச தேசியமயமாக்குனது, சரிதானா? அது மன்னர் மானியம் கொடுத்தது. வருஷம் வருஷம் 58 கோடி ரூபா மன்னருக்கும் ஜமீன்தாருக்கு கொடுத்த அந்த பணம் என்னத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி ஒரு சட்டம் போட்டு கொண்டாந்து நிறைவேற்ற. ஐயாவுக்கு தெரியும், ஐயாவுக்கு தெரியும். 58 கோடி ரூபாய் பணம் கொடுக்க கூடாது, ஏழை பாலை தான் போடணும் ஒரு திட்டம் கொண்டாந்து. அதுதான் எல்லாமே நில உத்தரவு சட்டத்தை. இன்னைக்கு இருக்க மந்திரிங்களும் எம்எல்ஏவும் நில உத்தரவு சட்டத்தை மூடி மறைச்சிட்டு கோடி கோடியா நிலம் வாங்கிட்டு இருக்காங்க, ஆயிரக்கணக்கான ஏக்கருக்கு. அந்த சட்டத்தை நீங்களே வீணாக்கிட்டாங்க, சரிதானுங்களா? அதனால நான் எனக்கு பேச வாய்ப்பு நன்றி கூறி.